வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பெசன்ட் நகரில் உள்ள புகழ்பெற்ற குட்டி வேளாங்கண்ணி என்று அழைக்கப்படும் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா ஜார்ஜ் அந்தோணிசாமி சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு அவர்களின் தலைமையில் கொடியேற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து கூட்டு திருப்பலியும் கோலாகலமாக துவங்கியது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி வருகின்ற செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வரை பதினோரு நாட்கள் நடைபெறவுள்ளது. திருவிழா நடைபெறும் பதினோரு நாட்களும் சிறப்பு திருப்பலி, தேர்பவனி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் திருப்பலி நடைபெறுகிறது. செப்டம்பர் எட்டாம் தேதி வேளாங்கண்ணி மாதா முடிசூட்டும் நிகழ்ச்சியின் விழா நிறைவு பெறும். மாலை ஆறு மணி அளவில் கொடி இறக்கப்பட உள்ளது. நிகழ்வினையொட்டி சென்னை பெசன்ட் நகர் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அதேபோல் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் உயர் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டனர். குடிநீர் மற்றும் கழிவறை என்று அடிப்படை வசதிகள் பொதுமக்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. குறிப்பாக தமிழக அரசு சார்பில் கூடுதல் பேருந்துகள் அமைக்கப்பட்டு சிறப்பு வழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் மக்கள் அனைவரும் நல்ல விதமாக கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வயநாடு மக்கள் அவர்கள் அந்த சோகத்தில் இருந்து மீண்டு நல்வழி பெற இறைவனை பிரார்த்திக்கிறோம். இயற்கை பேரிடர் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற உள்ளது. திருவிழா நடைபெற உள்ள அனைத்து நாட்களிலும் உலக ஒற்றுமைக்காகவும் பல்வேறு இயற்கை பேரிடரால் அழிந்துள்ள மக்களுக்காகவும் உலக போர் நிறுத்த அமைதிக்காகவும் மக்கள் நலனுக்காக பல்வேறு சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற உள்ளது. அன்னை வேளாங்கண்ணி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முன்னிட்டு பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள், பேருந்து வசதிகள், பொதுமக்களுக்கான கழிவறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உலகில் உள்ள அனைத்து மக்களும் அனைத்து வளங்களும் பெற்று ஒற்றுமையுடன் நீண்ட ஆயுளுடன் இருப்பதற்காகவும் பிரார்த்தனை நடைபெற உள்ளது என்று அவர் தெரிவித்தார்.